என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க நீதிபதியா?
அழி அழி பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா? அதான் மூஞ்சில பொறுக்கின்னு எழுதிருக்க.
ஒரு பாலியல் தொழிலாளி அவன், ஒரு பாலியல் தொழிலாளி அவன். அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவா?
சரி, அந்த பொண்ணு சரி அப்படியே இதா இருக்கட்டும். நீ அப்ப நீ எதுக்கு போய் படுத்த?
ஏன் சிரிக்கிற?
நீ எதுக்கு போய் மயிராண்டி போய் படுத்த? கெட்ட வார்த்தை தான் சொல்லுவேனுங்க இவனுங்களுக்கு எல்லாத்துக்கும்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
தல ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிழவிய போட்டு தள்ளிடுறேன்.
ஏன்னா வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பேசுறது தப்பு. எனக்கு தெரியும் அந்த பொண்ணு எந்த கண்டிஷன்ல இருக்குதுன்ட்டு. அந்த இன்னைக்கு நேற்று அழுதுறா.
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? ஏன் டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியில இருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார்.
மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க.
அந்த பொம்பளைங்க அங்கே உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அவங்கெல்லாம் நிஜமாவே எல்லாம் அவங்களுக்குலாம் வெக்கம், மானம், சூடு, சொர்ண ஒரு எதுவுமே க பொம்பளைங்களா முதல்ல அவங்கெல்லாம் அங்கே உட்காந்து அவன் அது மாதிரி கி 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 அது என்னன்னு எதுக்கு சிரிக்கிறான் அவன் பைத்தியக்காரன் மென்டல் மாதிரி.
நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி
உனக்கு இன்னைக்கு ஃபீல் பண்றல, என் பையன் எல்லாம் பெருசாயிட்டான், என் பையன் எல்லாம் பார்த்தா என்ன நினைப்பானா?
மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
மகனே, இவங்க எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரவங்க, மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க.
ம், வழக்கமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே பொண்ணை பார்க்க போவாங்க.
ஒரு சேஞ்சா இருக்கட்டுமே, அதுக்கு தான் இந்த ஏற்பாடு பண்ணேன். நான் சொல்லல எனக்கு ஒரு அழகான பையன் இருக்காருன்னு.
ஆமாங்க, நான் தாங்க, நான் தாங்க.
அது இவர்தான்.
அப்புறம் என்ன வர்ற
நீ யோகியமானவன உன் பையன் உன்னை நம்புவான். நீ இப்போ உன் குழந்தை பத்தி அவ்வளோ கவலைப்படுற. அப்ப அந்த விஜயலட்சுமியோட அம்மா அப்பா எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அந்த குழந்தை பத்தி.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி. நான் என்ன இட்லி ஆரம்பமா இருக்க பொசகட்டவன்.
ஏன் மாதிரி ஆள்னா நான் அன்னைக்கே சீவக்கட்டையில் தூக்கி அடி அடின்னு அடிச்சிருப்பேன் இவனையெல்லாம். இவெல்லாம் ஒரு மனுஷனா? இவெல்லாம் ஒரு அரசியல். இந்த இந்த மக்கள் இவனுக்கு ஓட்டு போடுறாங்க, அந்த மக்களை முதல்ல சொல்லணும். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நாளைக்கு பொம்பளைங்க வாழ்க்கையெல்லாம் எங்கெங்க போய் நிற்கும்?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இந்த வளர்ச்சி பிடிக்காம தான் இந்த
என்னங்க வளர்ச்சி? இதெல்லாம் வளர்ச்சியா?
ஓஹோ,
இல்லைங்க, ஒரு முப்பது லட்சம் பேர் இப்போ ஓட்டு போடுற ஒரு நாம் தமிழர் கட்சி.
ஆமாங்க, எல்லாம் பைத்தியக்காரங்க.
தமிழ் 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 சொல்லிட்டு நீ வந்து ஒரு பக்கம் தமிழ் சொல்ற, உன் பொண்டாட்டியாவ வார்த்தை ஏதோ யூஸ் பண்ணுவான், அது வந்தேரி வந்தேரின்ட்டு. அப்போ உன் பொண்டாட்டி என்ன அரை வந்தேரி கால் வந்து உன் குழந்தைங்களாம் கால் வந்தேரிங்களா? நீ பணம் வச்சிருக்கேன்னு சொல்லி நீ இவ்வளோ அசிங்கமா என்ன ஆணவம்? நீ குடிச்சு போட்டு நீ பப்ளிக்ல வந்து ஃபர்ஸ்ட் பேசுறதே தப்புங்க.
இது அபாண்டமாக இருக்கு.
என்ன இது குடிச்சு போட்டு எதுக்குங்க பப்ளிக்ல வந்து பேசுறோம்? நீ பப்ளிக்ல இருக்க ஆளு. இப்போ நான் குடிச்சு போட்டு ரோட்ல போய் ஆடினேன்னா சும்மா இருப்பான் போலீஸ்காரன்? வான்னு தூக்கிட்டு போவான். ஏன் இவனை தூக்குறது இல்லை? ஏன் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு முதுகெலும்பு இல்லை இவனை அரெஸ்ட் பண்றதுக்கு? முந்தா நேற்று வந்தான் இல்லை ஸ்டேஷனுக்கு, நீங்க எதுக்கு அவனை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக விட்டீங்க? தூக்கி உள்ளார வச்சு ரெண்டு மிதி மிதிச்சிருக்கணும்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
இந்த மாதிரி திமிர் பேச்சு, ஆணவ பேச்சு பாருங்க. எல்லா பொம்பளைங்க சும்மா கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இந்த சங்கங்கள் எல்லாம் யாரு விசாரணை போட்டு தூக்கி உள்ளார வச்சிருக்கணும்.
விசாரணைக்கு தானே கூப்பிட்டாங்க, விசாரணைக்கு தானே போனார்.
அடி கெட்டண்ணம் புடிச்சவளே, உனக்கு என்ன இருமா அப்படி?
பணம் பறிக்கிறதுனால தான் திருப்பி திருப்பி அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு விஜயலட்சுமி. அசிங்கப்படுத்தணுங்கிறத நோக்கம் தான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க, அப்படிதான் பண்ணுதுங்க. அப்ப அந்த போலீஸ்காரங்க அந்த அம்மாவை தூக்கி உள்ளார வைங்க. அப்ப போலீஸ்காரங்க அப்படி நினைச்சீங்கன்னா தூக்கி அந்த அம்மாவை உள்ளார வைங்க. ஏன் இவ மட்டும் பெரிய யோகிய சிகாமணியா? என்ன பேசி பேசுறான்? எல்லாம் விடுங்க. அது எப்படி நீ பெண்கள் அப்படி பேசலாம்? உன் உங்க அம்மாவை நீ பேச இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். ஓ எங்க அம்மாவை, உங்க அம்மா மட்டும் உனக்கு பத்தினி, மிச்ச ஊர்ல இருக்க பொம்பளையெல்லாம் என்ன அப்படியே அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்காளுங்களா?
கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அப்படிலாம் கிடையாது. Seeman has to have some responsibility. ஒரு கட்சி தலைவனா இருந்தானா நீ வந்து பெண்கள் மதிக்க கத்துக்கணும். இன்னைக்கு ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வந்து பெண்களோட ஓட்டு.
பெண்களை தான் அவர் மதிக்கிறாரு.
என்னதை மதிக்கிறான்?
கட்சியில வேட்பாளர் பாதிக்கு பாதி கொடுக்குறாரு, பக்கத்துல.
அங்க உட்கார்ந்துட்டு இருக்க பொம்பளைங்களுக்கு அறிவே இல்லைங்க. அந்த பொம்பளைங்க என்னன்னா என்ன திட்டிட்டு போட்டு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நானும் கேட்டுருவேன். என்ன அந்த ஆள் அசிங்கமா பேசிட்டு இருக்கான், ஒரு அட்லீஸ்ட் ஒரு கூச்சப்படணும்.
தனி மனிதனை ஒரு அரசியல் செய்ய முடியாம இந்த இடத்துல தமிழ்நாட்டுல ஒரு தமிழனுக்கு உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன? எங்க அப்பனை ஒழிச்சீங்க. அடுத்தது ஒருத்தர் தலை தமிழனா வந்து பேசும் போது திரும்ப அவங்களே ஒழிக்கிறதுக்கு ஆயிரம் வழி தேடுறீங்களா? இவரை நான் அப்பாவா நினைக்கிறேன்.
என்ன கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏறுவா வா.
விஜயலட்சுமி வந்துட்டு அப்படி அந்த பொண்ணு சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா அந்த புள்ள இன்னைக்கு பெரிய ஒரு பெஞ்ச் கார்ல போயிட்டு இருக்குங்க. நம்மளும் நியாயமா பேசணுங்க. என்ன தேவை இவங்ககிட்ட பெருசா அந்த பொம்பளை படி படிச்சிட போகுது? பத்தாயிரம் கோடி இவங்ககிட்ட இருக்கிற அந்த பரதேசிக்கிட்ட.
பிஜேபி சப்போர்ட்ல தான் இவன் இவ்வளவு அயோக்கியத்தனமும் பேசிட்டு இருக்கான் இந்த seeman.
BJP support?
ஆமா, எல்லாம் பொய்யுங்க.
பிஜேபி தான் இவர் எதிர்க்கிறேங்கிறாரு.
அன்னைக்கு சொல்றேன் நான் என் கட்சியை பிஜேபியோட இணைச்சிருவேன்னு ஒரு நாள் குடிச்சு போட்டு பேசினேன். அப்ப
ஐயோ, இப்படிதான் பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறேன்.
seeman மேல நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா?
எடுத்தே தீரணுங்க.
ஏன் இந்த ரத்த வரி?
ஒன்று சொல்றேன் பாருங்க, பொன் பொன் பெண் பாவம் பொல்லாதது ஏதோ சொல்லுவாங்க தமிழ்ல. நான் பேசுற தமிழ் தப்பா இருந்தாலும் அந்த பெண் பாவம் அவனை கண்டிப்பா அவனுக்கு கண்டிப்பா அழிவு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. அப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு பொண்ணை கொச்சப்படுத்திட்டு பேசுறதெல்லாம் வந்துட்டு ஒரு ம நீ ஒரு ஆண் மகனே கிடையாது, நீ ஒரு வந்துட்டு மிருகம்.
எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீ இப்படி திரியிற? இது என்னடா சுருட்டி வச்சிருக்க? என் சுருட்டி.
நடிகை அளித்த பாலியல் புகார் குறித்த கேள்விகளுக்கு நேற்று ஒரே நாளில் நான்கு இடங்களில் seeman அளித்துள்ள பதில் பலரையும் முகம் சுழிக்க வைத்துள்ளது. குறிப்பாக தர்மபுரியில் நாதக மகளிர் அணியினரின் மத்தியில் seeman இவ்வாறு பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. நான்கு இடங்களிலும் அவர் பேசியதை இப்போது காண்போம்.
ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க உங்க மனநிலை என்ன? விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்கள் வன் வலுக்கட்டாயமாக புணர்ந்தால் தான், வன்புணர்வு வச்சா தான் அது குற்றம். நீங்கள் விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்கள்? பதினஞ்சு வருஷமாக நீங்கள் இங்கே பாருங்க, பதினஞ்சு வருஷமாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னையே என் குடும்பத்தை என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க, வன்புணர்வு செய்கிறீங்க. எங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? இவங்க வந்து என்னை சார்ந்தவங்ககிட்ட சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அந்த செய்திகள்லாம் இருக்கு உங்களுக்கு வேணா. அப்புறம் நான் வேணா அது நாகரிகங்கிறது நான் வெளியில்லை, அது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. சரி இப்போ சரி என்ன செய்யலான்னு சரி ஏதாவது உதவி விடுங்க. இப்போ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் உதவுறோம். சரி அது உதவி விடுங்க, என்ன நாங்கள் செத்து போயிடுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு யாரும் இல்லை அப்படிங்கும்போது சரி சரி உதவி விடுங்க. அது ஒரு ரெண்டு மூணு மாதம் உதவுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து புகார் அளிச்சோடனே அது நின்றுச்சு. அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை. ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட்னு சொல்லுவாங்களா, அப்படி ஒன்றே இல்லை. அது சரியே வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளோ காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்கள் எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்கள் உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்கே அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இது காதல்னு ஒன்று இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்தில் யாராவது காதல்னு ஒன்று இருந்தா இப்படி முச்சந்தில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவா அவ.
சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது.